வணக்கம் மக்களே, இப்போ நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா சென்னை வந்தேன். அப்படியே MGM தான் ப்ரோ. MGM தான் வந்திருக்கேன். சரி உள்ள போய் சுத்தி பார்க்கலாம். பொங்கல் ஸ்பெஷல் உள்ள நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு போய் உள்ள போய் ஃபன் பண்ணுவோம். வாங்க போலாம் உள்ள. நம்ம கூட இன்னொரு ஸ்பெஷலா ஒருத்தர் வந்திருக்காரு. உங்களுக்கு தான் ஸ்பெஷல், எனக்கு இல்ல. நம்ம டின்டா ஃபுட் டைரிஸ் வந்திருக்காரு. இவரை நிறைய பேருக்கு இந்த ஃபுட்டை பத்தி பாக்குறவங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களாம் பாத்திருப்பீங்க இவரை.
ஆமா, என்ன வேணா என்ன கூட்டம் வந்தான்.
சொல்லுங்க. இன்னொருத்தர் நம்ம கூட வந்திருக்காரு. ஆனா அவரு நம்ம கூட கலந்துக்க மாட்டாரு, வீடியோல வரமாட்டேன்னு இருக்காரு. சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
Okay, let's go.
என்ன ப்ரோ, தீம் பார்க்ல ஹெலிகாப்டர்லாம் இருக்கா என்ன? ஹெலிகாப்டர் ரைட்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹெலிகாப்டர்லாம் பறக்குது மேல. பாருங்க, பொங்கல் ஸ்பெஷல். இவ்வளவு பெரிய பானை இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய பானையில நம்ம பொங்கல் வச்சு எல்லாரும் சாப்பிடலாம். காய்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ராட்டினம் இருக்கு. முடிஞ்சா டைம் இருந்தா அந்த ராட்டினம் சுத்திட்டு வருவோம். உள்ள வேற என்னென்ன இருக்குன்னு போய் புதுசா 2 ரைடு இருக்கா ப்ரோ? உள்ள புதுசா உள்ள 2 ரைடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, ரெண்டு ரைடு இருக்கு. அதுதான் மெயினா நம்ம பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, ஜல்லிக்கட்டு மாடுலாம் வச்சிருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
ஆனா இதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு தீம் பார்க்குக்கு. நான் இது வரைக்கும் ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட போனது கிடையாது. இவ்வளோ பெரிய தீம் பார்க் வந்திருக்கேன். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஜெயிண்ட் வீல போக போறோம் இப்போ. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஜெயிண்ட் வீல் தான் போக போறோம். எப்படி இருக்குன்னு போயிட்டு வந்து சொல்றேன். அதுக்குள்ளே தலை சுத்துதா இல்லை வாமிட் ஏதாவது வருதா? நான் கூட இருக்கிறவரெல்லாம் பயமுறுத்துறாரு, தம்பி மயக்கம் கீழே போட்டு விழுந்துடாதன்னு. போய் பார்த்துட்டு சொல்லுவோம்.
உள்ள ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்கே. இது
ஸ்டோரேஜ் இருக்கு, ஸ்டோரேஜ் இருக்கு.
ஸ்டோரேஜ் இருக்குங்களா?
கிளியர் பண்ணிட்டேன்.
எனக்கே இருக்காது.
அது உங்க போனுக்கு இருக்காது, என் போனுக்கு இருக்கும். எவ்வளோ பெருசு, எவ்வளோ ஹைட்டு.
ரெண்டு
ரெண்டு பேர் தான் ஒரு இது இல்லையா? சரி ப்ரோ, ஒரு இதுல 2 பேர் தானா? நான் இதுல வரேன். பாய் பாய். இதுல வரேன்.
ஒரு இதுல ரெண்டு தான் பத்துமா? ஆமா, சென்டர் சென்டர் ப்ரோ எங்க பாருங்க கர்ணா ப்ரோ. லைட்டா ஜர்க்கா இருக்கு. ஓ my God guys, லைட்டா பயமா இருக்கு. அது ஒத்தாலா விட்டுட்டாங்க, கூட தொடங்கி கூட ஆள் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்துட்டீங்க. லைட்டா ஸ்டார்டிங் இறங்கும் போதுதான் பயமா இருக்கு. நீ அது சோலாவா விட்டுட்டீங்க வேற. கையில தட தட தடன்னு நடுங்குது. ஸ்பீடா போறதா? ஆஹா, சுட்டுருவாங்க போல இன்னைக்கு. தலை சுத்துது. நான் எதுக்கு இந்த கம்பி இருக்க புடிச்சுக்கிறேன். அவங்க ஆனா ஜாலியா தான் உட்காந்து போறாங்கப்பா. இன்னும் வேற இவ்வளோ ரைட் இருக்கா? நிக்க விட்டாரு நடு போச்சுடா. ஏனுக்கு பயத்துல நடுங்கிட்டு இருக்குங்க. இதுல வேற நடுவுல வேலையை நிக்க விட்டா. சச்சோ, என்னத்த பண்றது? இது வேற நவரு கூடாதுன்ட்டாரு. பயமா இருக்கு. அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் நல்ல ஜோடியா ஜாலியா இருக்கீங்க, பேலன்ஸா இருக்கிற வேலை. ஏய், இறங்கவே எனக்கு பயமா இருக்கு. நீங்க வாண்டு ரெண்டு பேரும் போயிட்டீங்க தனியால விட்டுட்டு. மேல போனானே எனக்கு கல்லு விடுது.
சரி, வேற எதுக்கு போறீங்க? அவ்வளவுதான், என்னோட போட்டோ முடிஞ்சது.
அப்படியே போனா என்ன வருது ப்ரோ? உங்க ஃபேன்ஸ் எல்லாம் பாக்குறாங்க ப்ரோ. டின்டா ஃபுட்.
Thank you, thank you uncle.
பாருங்க அங்கிள்.
ஆயாச்சு. ஹாய் ஹாய் ப்ரோ, ஒருத்தன் ப்ரோ வந்துட்டான்.
அங்கிள்ரா?
தெரியல யாருன்னு.
ஏய் போடுங்க, உங்களுக்கு எங்க போனாலும் ஃபேன்ஸ் இருக்காங்க ப்ரோ. அவ்வளவுதான் இனிமே. இன்னும்
இதை யூஸ் பண்ணலாமா? உங்க அம்மா விட்டு பர்மிஷன் கேட்டு ஒரு லெட்டர் எனக்கு அனுப்பணும். அப்பதான் இதை யூஸ் பண்ணுவேன். ஏய், இது போறியாண்ணா?
எதுக்கு ப்ரோ? என்ன ப்ரோ அது? ப்ரோ வாங்க பிரகாஷ்ஜி போலாம்.
போறீங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து Insta 360 எட்டுன்னு வந்தோம். ஆனால் சார்ஜ் போட மறந்துட்டாரு தலைவர். அதனால் இப்போ எப்படி சார்ஜ் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
இருக்கு இருக்கு, பவர் பேங்க் இருக்கு, அதில் போடலாம். சரி ஓகே, இது நீங்க சும்மா போட்டு வாங்க.
பவர் பேங்க் வரலன்ட்டாரு. நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம் இப்போ. இந்த ரைடுக்கு போகிறோம் இப்போ அடுத்து. அந்த ரைடே அங்கே தலை சுற்றுதுன்னா இது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
பிரகாஜி, இதில் எப்படி உக்காடுறது? நீங்கள் மாட்டு ஜம்முன்னு உக்காந்துட்டீங்க. இந்த பசங்களாம் ஜாலியாக இருக்காரு. ஆஹா, கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. கெட்டியமாக பிடிச்சிக்கிறேன். பின்னாடி வருங்க ஒருத்தர், அவரு ஜாலியாக இருக்காருப்பா. ஐயோ, கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்புது. அந்த அளவுக்கு இல்லை, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நம்ம ஊரில் ஊஞ்சலில் சுற்றுற மாதிரி தான் இருக்குது.
A few moments later.
தெரியாம தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவரை பாருங்க. ஓ my God, இதுல வேற சிரிப்பு பையன். ஐயா, இத கையில பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்க. ஆஹா, அவ விட்டா ஊந்து. பசங்களா, உங்களுக்குலாம் பயமா இல்லையா? ஜாலியா உட்காந்துருக்கீங்க. நிறுத்த மாட்டாங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? ஐயோ, கை வலிக்குது. ஆபரேட்டர் அண்ணா, சீக்கிரம் நிறுத்துங்களா. கீழே பார்க்கவும் முடியல, குரலெல்லாம் மாறுது. சும்மா உட்காந்தா கூட இதா இருக்காது போல. போனை கையில வச்சுக்கிட்டு கை மரத்து போகுது. கையை கூட எடுக்க முடியல, கையை மாத்தவும் முடியல. தெரியாதனவா இந்த ரைடுக்கு வந்துட்டேன். அடுத்த ரைடு ஒழுங்கான ரைடா போய்க்கிறேன். என்னாச்சு பின்னாடி இந்த சிரிச்சுட்டு இருக்கீங்க? அங்க பாரு, ஒருத்தன் தொங்கிட்டான். அங்க பாருங்க ஜி, ஒருத்தன் தொங்கிட்டான். தொங்கிட்டானா இல்ல நடிக்கிறானா தெரியல. தொங்கின மாதிரி நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குலாம் எவ்வளோ தைரியம். ஸ்லோவாகுது. ஆஹா காய்ஸ், இந்த ரைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோன்லாம் கீழே வச்சுட்டு வந்துருங்க. லைட்டாக இந்த ஃபோனை பிடிக்கிறதுலே கவனம் இருக்குது. ஓய் அண்ணே, இங்கே பாருங்க, இந்த கம்பியில தான் என்னோட உசுரே இருந்தது. ஐயோ ப்ரோ, என்னை விட்டு போயிடாதீங்க.
பாருங்க, இந்த மனுஷன் மாட்டுன்னு ஏதோ எதுவும் ஆகாத மாதிரி ஜாலியாக வராரு. அங்கே யாருக்கு டாட்டா சொல்கிறாருன்னு தெரியல. ப்ரோ யாருமே இல்லை, யாருக்கு டாட்டா சொல்கிறீங்க? அங்கே பாருங்க கருணாவை. அந்த ரைடு போயிட்டு எந்த ரைடு போனாலும் ஈஸி தான் ப்ரோ, பார்த்துக்கலாம். இந்த ரைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, கரகரன்னு சுத்துது. ப்ரோ இப்போ நாங்கள் போயிட்டு வந்த ரைடு பேர் என்ன? நாங்கள் போயிட்டு வந்த ரைடு சூப்பர் டூப்பரா நாங்கள் போயிட்டு வந்தது.
சூப்பர் டூப்பர். ஆமா, ஆ அதான் சூப்பரா இல்ல
ப்ரோ, வந்து பார்த்துருக்கணும். சூப்பரா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
வந்து வராமே இங்க வந்து சூப்பரா இல்லை சூப்பரா இருக்கு. ப்ரோ அந்த மாதிரி ஈஸியான ரைடா கொடுங்க ப்ரோ.
என்னது இதுக்குள்ள அப்சைட் டவுன்?
Upside down. ஓ தலைகீழ இங்க பாருங்க, எல்லாத்தையும் தலைகீழ ஒட்டி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, எல்லாம் தலைகீழ இருக்கும்.
காய்ஸ் அப்சைட் டவுனா எல்லாம் தலைகீழ ஒட்டி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு 100 ரூபாய்டா.
இது பாருங்க, 100 rupees பே பண்ணிட்டு உள்ள போய்க்கலாம்.